ஹலோ மக்களே, welcome back my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஜும்மா முபாரக் எல்லாத்துக்கும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம போய் தொழுவ போகிறோம். ஓகே, நம்ம தொழுதுட்டு இன்றைக்கி ரொட்டீன் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க போவோம். அதுவும் இல்லாமல் புதுசாக என் சேனலுக்கு யாரும் இருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று, ஒரு கமெண்ட்டு, ஷேர் ஒன்று பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye. நம்ம தொழுவ போவையில் பார்த்தோம்னு வச்சிங்களேன், அப்படியே நம்ம ஃபோனுக்கு தேவையான ஃபோன் கவரு, ஹெட்ஃபோனு, சார்ஜர், இந்த ஐட்டம்லாம் பள்ளியாசல் வாசலில் அப்படியே போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி தான் இங்கேயும். தொழுதாச்சு மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வல பரக்காத்துக்கு. தொழுதுட்டு இப்போ நம்ம ரூமுக்கு போகிறோம். போயிட்டு வரும்போது எடுக்கலான்னு பார்த்தேன் ஃபோட்டோ வீடியோ. ஓனர் பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தாரா, அதனால் எடுக்க முடியல. அப்புறம் அவருக்கு சலான்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவரோட சேர்ந்து நானும் அப்படியே வந்துக்கிட்டு இருந்தேன். ஆமாம், அதனால தான் வரும்போது வீடியோ எடுக்க முடியல. ஓகே மக்களே, வாங்க ரூமில் போய் இன்றைக்கி சாப்பிடுவோம். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நமக்கு உருளைக்கிழங்கு நெய் ஊற்றி வெள்ளை சாதம். இன்றைக்கி இதான் மக்களே, சுட சுட நெய்யை ஊற்றி உருளைக்கிழங்கு வச்சு இன்றைக்கி சிம்பிளாக வேலையை முடித்தாச்சு. ஏன்னா நேற்று கொஞ்சம் வேலை இருந்தனால காலைல எந்திரிக்க முடியலை, சமைக்க முடியல. அதுவும் இல்லாமல் என்ன தான் சமைக்கிறதுன்னு ஒரு பாடு இருக்குது பார்த்தீங்களா. அந்த நெய் வாசனைக்கு நாக்கு ஊறுது. சாப்பிடுவோம். பிஸ்மில்லா. சரி மக்களே, நம்ம சாப்பிட்டுட்டு இன்றைக்கி என்ன ரொட்டீனு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்ன வேலை இருக்குது ஏது இருக்குன்னு தெரில, பார்ப்போம். ஓகே, நம்ம வந்த கடைக்கே வர வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த கடைக்கு தானா, வாங்க பார்ப்போம். என்னமோ வாங்க சொல்லியிருக்காங்க. உள்ளே போய் என்ன வாங்க சொல்லியிருக்காங்கன்னு ஃபோன் அடித்து கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பானுங்க. ஃபோன் போட்டு கொடுத்தாச்சு, பேசிக்கிட்டு இருக்காரு.
இதை பார்த்தீங்களா? இந்த ஐட்டம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க இதெல்லாம். அவர் யாரா அது? சோமண்ணே, ஹலோ, என்னண்ணே நீ வந்துருக்க இங்கே?
இல்லைண்ணே, எங்கே வந்திருக்கீங்க?
இந்த இது வாங்க சொன்னாங்க, அதனால் வந்திருக்கேன் மேடத்துக்கு.
அப்படியா?
நீனு?
ஜாமான் வாங்கவா?
ஆ
நமக்கு தைலம் வாங்குறதுக்கு வந்தேன்.
சரி சரிண்ணே, சரி பாரு பாரு, நான் இந்த ஜாமானை வாங்கிட்டு போகிறேன்.
சரி, ஓகே.
பேர்ச்சம்பழம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? ஒரு ஜான அளவுக்கு இருக்குது பேர்ச்சம்பழம். ஒரு விரல 3 இன்ச்சுக்கு இருக்குது பேர்ச்சம்பழம். மாஷா அல்லாஹ். பாருங்கள், பேர்ச்சம்பழம்லாம் ரக ரகமாக வச்சுருக்காங்க.
சாப்பிட்டு பாரு.
ஹலோ மக்கள், இங்கே பாருங்கள் கேசரி. இன்றைக்கி ஈவினிங் டிஃபன் இதுதான். வாங்க சாப்பிடுவோம் எல்லாம். இங்கேயாச்சோ வாங்க. இந்த காவா டெய்லி காவா தான் இங்கே. அது பனிக்காலம் வந்ததும் போதும் காவா காவான்னு காவாப்பா காவாப்பா. ஹலோ மக்களே, டியூட்டி முடிஞ்சிச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து தெரியுதுங்களா, நைட்டு 10:20 ஆகுது. ஒன்றும் வேலை இல்லை. லாஸ்ட்டாக அந்த காஃபி ஷாப்புக்கு போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்திருப்பேன், அதான் வேலை. அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை இல்லை. அப்புறம் அவங்க மேடத்தோட வீட்டிலேருந்து அவங்க சொந்தக்காரவங்கனாக்கா அண்ணன் தம்பி எல்லாமே வந்திருந்தாங்க. இன்றைக்கி நைட்டு பார்ட்டி மாதிரி வச்சு அவங்க வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தனால நமக்கு ஒன்றும் வேலை இல்லை இந்த அளவுக்கு. ஆமாம், சும்மா சின்ன சின்ன டியூட்டி தான், பக்காலா போகிறது அந்த மாதிரி டியூட்டி தான் இருந்துச்சு. வேறு அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை மக்களை. சரி ஓகே, நம்ம வந்து மீதி நாளைக்கு தொடருவோம். என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகேங்களா? மீதி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.